திமுகவை அழிக்க வேண்டும் என கூறுபவர்கள் கடந்த கால வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என சாலவாக்கத்தில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேச்சு. திமுக ஆட்சியின் இரண்டரை ஆண்டு கால சாதனைகள், தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் தமிழகம் முழுவதும் கடந்த சில தினங்களாகவே நடைபெற்று வருகிறது. இது மட்டுமில்லாமல் அரசின் சாதனைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்குதல் மற்றும் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இக்கூட்டங்களில் கழக பேச்சாளர்கள் கலந்து கொண்டு சாதனை விளக்கவுரை நிகழ்த்தி வருகின்றனர். இதில் அமைச்சர்களும் கலந்து கொண்டு நிதிநிலை அறிக்கை குறித்து பொதுமக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் விளக்கி கூறி வருகின்றனர். சாலவாக்கம் ஒன்றிய திமுக செயலாளர் குமார் தலைமையில் சாலவாக்கம் பேருந்து நிலையம் அருகே சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர், கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நாளை பிறந்தநாள் காணும் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் நீடோடி வாழ எழுபத்தி ஒரு கிலோ எடை கொண்ட கேக் வெட்டி தொண்டர்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் அனைவரும் திமுகவின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். இதில் சிறப்பு பேருரையாற்றிய கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் தமிழகம் வருகையின் போது நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுகவை வேரோடு அழிப்பதாக கூறினார். கடந்த காலங்களில் தேர்தலுக்கு முன்பு இதுபோன்று கூறிய அனைவரும் அந்த தேர்தலில் படு தோல்வியை அடைந்ததும், தற்போது இதை மோடி கூறி வருவதும் இந்திய கூட்டணி நானூறு இடங்களில் வெற்றி பெற்று தமிழகம் போல் இந்தியா முழுவதும் சிறப்பான ஆட்சி நடைபெறும் எனவும் தெரிவித்தார். தமிழக முதல்வரின் பிறந்தநாள் பரிசாக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்று அவருக்கு அளிக்க வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். இக்கூட்டத்தில் உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி தலைவர் சசிகுமார், உத்திரமேரூர் நகர செயலாளர் பாரிவள்ளல், சாலவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா, கிளை கழக செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட சாலவாக்க ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பல லட்சம் மதிப்பில் வழங்கப்பட்டது.
திமுக தான், எங்கள் தலைவர் கலைஞர் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ராஜாஜி சொன்னார், திமுகவை மூட்டை பூச்சி நசுக்குவதை போல் நசுக்குவேன். அந்த ராஜாஜி எங்க கூட்டத்தில் வந்து பேசினார். திமுக மேடையில கருப்பு சிவப்பு மேடையின் கீழே உட்கார்ந்து உதயசூரியனுக்கு ராஜாஜியே கேட்க வைத்த கட்சி திமுக என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி நேரத்தில் திமுக இதோடு அழிந்து விட்டது என்று நினைத்தார். ஆனால் அந்த இந்திரா காந்தியும் கடற்கரையிலே வந்து கலைஞரை வைத்துக் கொண்டு மன்னிப்பு கேட்க வைத்த கட்சி திமுக என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது.